அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் வந்து ரெண்டு விஷயம் பேச போகிறேன். ஒன்று, நம்மளோட குடிக்கிற தண்ணியை முதல்ல எப்படி க்ளீன் பண்ணி நல்ல தண்ணியை நம்ம குடிக்கிறது. நீங்கள் அதிகமான கிட்னி பேஷண்ட்டுக்கு வந்து தண்ணி தான் காரணம்னு சொல்கிறாங்க. அப்போ தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணது ஒன்று ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இயற்கையாக முடி வளரணும் அப்படின்னா இரும்பு சத்து நமக்கு தேவைப்படுது. அந்த இரும்பு சத்துக்கு நம்ம என்ன செய்யலாம்? இந்த ரெண்டு விஷயம் இந்த வீடியோவில் பார்ப்போம். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணுது. இப்போ நீங்கள் போர் தண்ணி, இப்போ சென்னையில் பொறுத்த வரைக்கும் கேன் தண்ணி இருக்குது, அப்புறம் வந்து லாரியில் தண்ணி வருது, போர் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. இந்த மூணுமே நமக்கு ஆரோக்கியம் தரும்னா தராது, சரிங்களா? கேன் தண்ணியில் கெமிக்கல் இருக்குது, ஃபில்ட்ரு தண்ணியில் ஒன்றுமே இல்லை, கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஜீரோ, சரிங்களா? அப்போ இதை என்ன செய்யலாம்? ரைட், இப்போதைக்கு இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, போர் தண்ணியாக இருந்தாலும் சரி, ஆரோ வாட்டராக இருந்தாலும் சரி, கேன் தண்ணியாக இருந்தாலும் சரி, இல்லை நீ சந்தேகம் வருது இல்லை கிருமி இருக்குன்னு நினச்சி கொதிக்க வச்சாலும் சரி, எந்த தண்ணியாக இருந்தாலும் அதை ஒரு மண் பானையில் ஊற்றி வைங்க. மண் பானையில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள்லேருந்து குடிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ மண் என்ன பண்ணணும்னா, அந்த தண்ணியில் உள்ள கெட்டதை, கெமிக்கலை, நம்ம உடம்புக்கு தேவையற்றதை தன் வசமாக இழுத்துக்கிட்டு நல்லதாக ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு தண்ணி தரும். இதை நீ கண் கூடால பார்க்கணும் அப்படின்னா, கொஞ்ச நாள்லேயே அந்த மண் பானை கேன் தண்ணி ஊற்றினீங்கன்னா வெள்ளை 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 வெள்ளையாக ஆயிரும். அந்த அழுக்கு ஃபுல்லாக அந்த மண் பானையில் சுற்றி இருக்கு. உண்மையாகவே அப்படி சுற்றி வருமா? அப்போ எப்போ மாற்றலாம் அப்படின்னா, அந்த மண்பானை ஃபுல்லாக அழுக்காயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே இந்த எல்லா கெமிக்கலும் இது வாங்கி மண்பானை ஒரு மாதிரி டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் நீங்கள் தூக்கி மாற்றிடலாம். இப்போ நான் மாற்ற போகிறேன் அந்த பானையை. நீங்கள் பாருங்களேன், என்னோடய கிளினிக்குள்ள உள்ள பானையை பாருங்களேன். நீங்கள் இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? எப்படி இருக்கு பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக தெரியுதா? இதெல்லாம் அழுக்கு. இந்த அழுக்கை எவ்வளோ தேய்ச்சி கழுவுனாலும் போக மாட்டேங்குது. ஸோ என்ன பண்ணோம், இனிமேல் இதுக்கு வேலிடிட்டி முடிஞ்சு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகிடுச்சா. இனி நான் இதை என்ன பண்ணிடுவேன், இந்த பானையை மாற்றிட்டு புது பானை. இதனால என்ன ஆகும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 300 ரூபா 350 ரூபா 6 மாதத்துக்கு செலவு பண்ணுறேன். என்ன பார்க்காத, எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஒரு விவசாயியாக வாழ வச்சுட்டு இருக்கலாம். மண் பானைங்கிறது நம்மளோட பாரம்பரியம் தான், ரைட். ஒன்று தண்ணியை சுத்தம் பண்ணுறது சொல்லிட்டேன், இது கம்பல்சரியாக கொடுங்க. சளி பிடிச்சின்னு சார் எனக்கு மண் பானை குடித்தா, இந்த காரணம்லாம் சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா, சளி பிடிக்குதுன்னா மண் பானை மேலே உள்ள தப்பு கிடையாது, நம்ம உடலில் உள்ள தப்பு, நம்ம பாடி ஓவர் ஹீட்டு. அப்போ ஹீட்டை தணிக்கிறதுக்கு என்ன உணவு சாப்பிடலாம்? காய்கறிகள், பழங்கள், சிம்பிளுங்க. நீர்க்காய் அதிகமாக சேர்த்துங்க. சொரக்காய் ஃபஸ்ட் இடத்துல இருக்கு. சொரக்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய் இதெல்லாம் சாப்பிடுங்க. நீர் சத்து காய்கள் ஈஸியாக உங்களுக்கு பழம் சொல்லணும்னா என்ன பழம் சொல்லலாம் தெரியுங்களா? ரொம்ப எல்லாம் பெருசாக போக வேண்டாம். தர்பூசணி, கொய்யாப்பழம், இந்த ரெண்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட். எல்லா பேஷண்ட்டும், சுகர் பேஷண்ட், அந்த பேஷண்ட் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கம்பல்சரியாக ஒன்றும் செய்யாது. மாவு சத்தை குறைச்சிக்குங்க, அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கம்பல்சரியாக பரோட்டா, சிக்கன் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுங்க. டீ இந்த மாதிரி விஷயங்களும். ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க. அப்போ ஒன்று உங்களுக்கு ஓகே, சரிங்களா? மண் இப்போ நீங்கள் தண்ணியை கரெக்டாக குடிச்சிங்கன்னா ஃபில்டர் ஒழுங்காக நடக்கும். நமக்கு கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் 100% வராது. எனக்கு டயாலிசிஸ் போகிறாங்கன்னா அடிப்படை தான். ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு வேர்வை அதிகமாக நீங்கள் ஏதாவது ஒரு வேலையோ இல்லை விளையாட்டில் ஈடுபட்டீங்கன்னா வேர்வை அதிகமாகும். வேர்வை அதிகமாக வந்துன்னா ரத்தம் சுத்தமாயிரும். ஓகே, முடிஞ்சு. வயிறை க்ளீன் பண்ணணும்னா கம்பல்சரியாக மாதத்துக்கு பேதிக்கு சாப்பிட்டே ஆகணும். அந்த பேதிக்கு சாப்பிட்ற வீடியோவை அடுத்த தடவை நான் லைவாகவே உங்களுக்கு நான் சாப்பிட்டு காட்டி போடுறேன். கொஞ்சம் நேரம் தாங்க, எனக்கு கொஞ்சம் டைட்டு ஷெட்யூல்டாக இருக்குது. சரி, ரெண்டாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஹேருக்கு என்ன பண்ணலாம்? சிம்பிள். இரும்பு சத்து நமக்கு தேவைப்படுது. ஒரு 30 நாள் சாப்பிட்டு பாருங்க, நான் ட்ரை பண்ணலாம். எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. கருவேப்பிலை எடுத்து கொஞ்சம் ஒரு மிக்சி, ஒரு கைப்பிடியில் எடுத்து ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சிருங்க. அடிச்சுட்டு ஒரு 3 கிளாஸ் தண்ணியில் 3 கிளாஸ் தண்ணி எடுத்து அதில் ஊற வச்சுட்டு, நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழும்பி அந்த அப்படி கொதிக்க வச்சுருங்க. அதை கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி அந்த கருவேப்பிலை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிங்களா, அந்த தண்ணியை கொதிக்கணும். ஒரு 3 கிளாஸில் ஒரு 2.5 கிளாஸ் 2 கிளாஸ் பத்துற அளவுக்கு கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சு அந்த தண்ணி கூட 1.5 ஸ்பூன் நெய் கலக்கி வாயில் சிப் பண்ணி சிப் பண்ணி கொப்பளிச்சு குடிங்க. ஸ்பீடாக கடகடான்னு குடிச்சிடாதீங்க. இப்போ கருவேப்பிலை இரும்பு சத்து, ஆனால் சூடு, ஆனால் நமக்கு தேவை நல்ல சூடு. மிளகு எப்படி நல்லா சூடு சொல்கிறோம், அந்த மாதிரி கருவேப்பிலை சூடை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நெய் கம்பல்சரியாக. நெய் கொலஸ்ட்ரால் சொன்னார் அவர் சொன்னார், நல்ல கொலஸ்ட்ரால். நெய்யை மட்டும் கருவேப்பிலை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்களேன், உங்கள் எலும்பெல்லாம் இந்த எலும்பு தேய்மானம், முட்டி வலிக்குது, இதெல்லாம் வரவே வராது. இது கூட நீங்கள் என்ன ஆட் பண்ணலாம், தேவைப்பட்டால் தேங்காவும் தேங்காய் பாலும் தேங்காய் எண்ணெய் அதிகமாக சாப்பிடுங்க. அப்பப்போ எடுத்துக்கங்க. தேங்காவை கொதிக்க வச்சிங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரால். தேங்காய் பால் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஸ்ட்ரென்த். குழந்தைகள்லாம் கொடுங்க, நோய்ங்கிற கான்செப்டே உள்ளே வராது. தயவு செய்து இதை செய்யுங்க, சரிங்களா? இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வேறு எனக்கு என்ன விஷயம் தெரியுதோ நான் சொல்லித்தரேன். ஏதாவது சந்தேகம் தான் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.